உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. நம்ம இப்போ இருக்கிற இடம் வந்து ஊத்துக்குளி தாலுகா, திருப்பூர் அருகே உள்ள ஊத்துக்குளி தாலுகாவில் மொரட்டுப்பாளையம் என்கிற கிராமம். அன்பு தம்பி யுவராஜ் அப்படிங்கிறவருடைய நிலம் இது. தொடர்ச்சியாக கடந்த 2 வருடமாக அன்பு தம்பி யுவராஜ் அவர்கள் நம்மக்கிட்ட வந்து பனங்கிழங்கு ஒடியல் மாவு, கருப்பட்டி, பனங்கருப்பட்டி, இது போன்று பனங்கற்கண்டு, பனை சார்ந்த பொருட்கள் தொடர்ச்சியாக வாங்குவாங்க. நிறைய வாங்குவார். 5 கிலோ 10 கிலோ அந்த மாதிரிலாம் வாங்குவார். அப்போ அந்த பனை சார்ந்த பொருட்கள் மீது அவருக்கு உள்ள ஆர்வம் நம்மளுக்கு தெரிஞ்சுச்சு. ஆனால் திடீர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருக்கு ஒரு 5 ஏக்கர் இடம் இருக்குது, அதில் ஒரு 2 ஏக்கரில் வந்து முழுக்க பனை வந்து தோப்பா ஊண்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப் காணொலிகள்லாம் பார்த்துட்டு கேட்டார். அதன் பொருட்டு இங்கே வந்து இன்னைக்கு ஒரு 2 ஏக்கர் நிலப்பரப்பில் 1100 பனை நாற்றுகளாக ஊன்றப்பட்டிருக்கு. இதில் எப்படி நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, நெட்டு வரிசையில் 6 அடிக்கு 1. இது 2 ஏக்கர்னு சொன்னாங்க. ஆனால் 2 ஏக்கர் கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால 8 அடிக்கு 1 பொதுவாக நம்ம போடுவோம். அதை சுருக்கி பனை அதிகமாக வரட்டும், ஒரு இடத்துல வந்து 1000 மரங்கள் இருக்கட்டும்னு பேர் சொல்லட்டும் அப்படிங்கிறதுக்காக அதை சுருக்கி 6 அடிக்கு 1 நெட்டு வாக்குலையும் பக்கவாட்டில் 11 அடி. 11 அடிங்கிறது ஏற்கனவே பல காணொலிகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ பனையேறிகள் அருகி போகிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறதுனால ஒரு டிராக்டரு, ஒரு ஹாய்ஸ்ட்டு, அந்த மாதிரி சிசர் லிஃப்ட்டு அந்த மாதிரி பயன்படுத்தி அறிவியல் பூர்வமாக நம்ம அது போனால் தான், மெஷினரிஸ் இயந்திரங்களை பயன்படுத்தினா தான் நம்ம வந்து வேகமாக இந்த பனை பொருட்களை சந்தைப்படுத்தி பொருளாதாரத்தை வேகமாக பெருக்க முடியுங்கிறதுக்காக அந்த 11 அடி. இந்த இடம் வந்து நம்ம குறிப்பாக சொல்லணும். தம்பி யுவராஜ் அவர்கள் இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயிர்மநேயர். அது நேரம் வந்து பார்க்கும்போது தான் நம்ம தெரிஞ்சிச்சு. வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு நாய்கள் கிடக்கு. அதே மாதிரி காராம்பசு, மிக லட்சணம் கொண்ட காங்கேயம். இந்த பகுதியில் பூரா வந்து காங்கேயம். நம்ம சிவகங்கை பகுதியில் வந்து புலிகுளம் காளை தான், புலிகுளம் அந்த வகையை சேர்ந்த மாடுகள் தான் இருக்கும். இங்கே வந்து காங்கேயம் மாடுகள் அதிகமாக இருக்குது. நல்ல லட்சணமான மாடுகள், பசு மாடுகள், 2 மாடுகள் காராம்பசுவாக வச்சுருக்காரு. முறா எருமை இருக்குது. அந்த சாணத்தை எருவாக்கி அதை வந்து உரமாக பயன்படுத்துகிறார். ரசாயன உரங்கள் எதுவுமே அவரோட தோட்டத்தில் பயன்படுத்தலை. இந்த தோட்டத்தில் மிக முக்கியமாக நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே இங்கே ஒரு பனை மரம் ஒரு 3 மரம் இருக்குது. அதில் ஒரு மரம் கிட்டத்தட்ட 50 வருஷத்தை தாண்டிய மரங்கள் இருக்குது. எனக்கு பின்னரே நான் பேசிகிட்டு இருக்கும்போதே பின்னாடி பார்க்கலாம், ஒரு பனை மரம் இருக்குது. இந்த பக்கம் ஒரு பனை மரம். மற்ற மரங்கள்லாம் அழிக்கப்பட்டுருச்சு, மூதாதையர்களாக அழிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லித்தான் அவர் பனையவே தம்பி வந்து உருவாக்குறாங்க. இந்த நிலப்பகுதியில் வேளா மரங்கள், இப்போ நம்ம பகுதியில் வந்து சந்தன வேளான்னு சொல்லுவோம், இங்கே வந்து அது வெள்ளை வேளா அப்படின்னு சொல்கிறாங்க. வேளா மரங்களை நிறையா விட்டு வச்சிருக்காரு. பொதுவாக காட்டுக்குள்ளே, அதாவது இந்த மாதிரி விவசாயம் பண்ணுற பூமியில் வந்து இந்த முட்கள் நிறைந்த செடிகளையோ மரங்களையோ வைக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஆனால் அந்த வேளாண் மரங்களோட மகத்துவம் அவருக்கு தம்பிக்கு தெரிஞ்சிருக்கு. முந்தி காலத்தில் வந்து வேளாண் மரத்தை பற்றி சொல்ல போனோம்னா வேளாண் பட்டையை உரித்து இந்த சாராயம் காய்ச்சறதுக்காக பயன்படுத்துவாங்க. இது ஒரு மூலிகை பொருள் மாதிரி அதை வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ பயன்பாட்டில் கொஞ்சம் குறைவாக போயிடுச்சு. நல்ல டிம்பர் வேல்யூ உள்ள மரம். அந்த வேளாண் மரமே கிட்டத்தட்ட ஒரு 40 மரத்துக்கு மேலே வெட்டாமல் உள்ளேயே விட்டு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இழந்த மரம் இருக்குது. இந்த மரங்களுக்கு நடுவில் தான் நம்ம இதில் 1100 பனை நாற்றுகளை ஊண்டி கொடுத்துருக்கோம். மேட்டு பகுதி, அதாவது அந்த கரை ஏற்றிருக்காங்க. அந்த கரையில் 1.5 2 அடிக்கு ஒரு பனை நெருக்கமாக வேலியாக வந்து அதிகபட்சமான பனை ஊண்டணுங்கிற ஒரு ஆர்வம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சுச்சு. அதே போல் நம்ம நாற்றா ஊன்றதுக்கு முன்னாடியே இந்த சுற்றி எல்லா இடங்கள்லையும் பனங்கொட்டைகளை போட்டிருக்காரு. பல இடங்கள்ல அது வந்து <clears throat> எந்திரிச்சு மரமாக வரலை, ஆனால் பெரும்பாலும் முளைச்சிருக்கு, நிறையா முளைச்சி வந்திருக்கு. இப்போ தம்பியோட பனை ஆர்வத்தை வந்து நம்ம அதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டோம். இந்த இடம் வந்து சாலை மேலேயே இருக்குது. அந்த ரோட் ஃபேஸிங் சொல்லுவோம். சாலையை பார்த்து மிகப்பெரிய ஒரு நீளத்துக்கு வந்து இருக்கு. இப்போ எதிர்காலத்தில் ஒரு 1100 மரங்கள் கொண்ட ஒரு பனை தோப்பாக உருவாகி வரும்போது பலன் கொடுக்கும் பொழுது அந்த சாலை ஓரத்தில் உள்ள இடத்த வந்து ஒரு கடை போல நம்ம அமைக்கலாம். ஒரு கடை போல அமைச்சு கருப்பட்டி, பனங்கள் கண்டு, பதநீர், இதில் என்னென்ன பொருட்கள்லாம் கிட்டத்தட்ட 800 வகையான பொருட்கள் இதில் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு இதில் வந்து ஆர்னமெண்டலாக இந்த ஓலைகளில் பனை மரத்தில் ஓலைகளில் எடுத்து அழகு பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் பண்ணி வந்து இலங்கையிலேருந்து, தாய்லாந்துலேருந்து இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, ஏற்றுமதி பண்ணுறாங்க. யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தை இதுக்கு இருக்குது. இந்த அழகு பொருட்கள் வந்து லட்சக்கணக்கான ரூபாய், 1.5 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்கெல்லாம் அழகு சாதன பொருட்களை பண்ணி வைக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி பொருளாதாரத்தை மனசில் வச்சும் பனை அதிகமாக ஊண்டுனா நிலத்தடி நீரை வந்து பாதுகாக்க முடியும். இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்ட கருத்துக்களை உள்வாங்கினதுனால நம்மளுக்கு மிக எளிமையாக போச்சு. ஒரு 1100 கண்டு ஊண்டி கொடுத்த பிறகும் கூட அவரோட பசி அடங்கலை. வேற ஒரு இடம் உள்ளே வச்சிருக்கேன்னா அங்கேயும் ஊண்டுவோம் அப்படின்னு சொல்லி எதிர்காலத்தில் ஒரு 2 மாதம் கழிச்சு அங்கேயும் ஊண்டுவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தம்பியோட பனை மேலே உள்ள புரிதல், அந்த ஆர்வம் தான் இதில் மிகப்பெரிய அளவில் தெரியுது. அதே மாதிரி தண்ணி பாய்ச்சுறது, இப்போ நம்ம கண்டுகள் ஊண்டும் பொழுதே அவர் ட்ரிப்பு போடுறதுக்கு, அதாவது சொட்டு நீர் போடுறதுக்கு அங்கங்கே தோண்டி வச்சுருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். அதில் வந்து பைப்பு இன்னும் ஒரு ஓரிரு நாட்களில் பைப்பு இறக்கி சொட்டு நீர் தான் போடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம ஊண்டின உடனே உயிர் தண்ணி கொடுக்கறதுக்கு மொத்த குடும்பமுமே வந்துட்டாங்க. தம்பி வந்து ஒரு இளைஞர், ஒரு 35 வயது பக்கம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இளைஞர் தான், ஆனால் இதை பற்றிய புரிதல் இருக்கு. குடும்பத்துக்கும் பனையை பற்றிய புரிதலை கடத்தியிருக்காரு. தம்பியோட தாயார் அவங்க வந்து வயது முதிர்ந்தவங்க, அவங்களும் சரி, அந்த தம்பியோட மனைவி தங்கச்சி, அந்த தங்கச்சியும் சரி, எல்லாருமே குடத்தை எடுத்துக்கிட்டு நேற்று பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தண்ணி எடுத்து வந்து ஊத்துறதுக்கு அவ்வளவு கடுமையான உழைப்பு.
நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இயற்கை நேசர்கள், நேசிப்பவங்க, அதே மாதிரி விவசாயம் தெரிஞ்சவங்க, பனை மேலே உள்ள ஆர்வம் கொண்டவங்களை பார்த்தா தான் நம்மளுக்கே ஒரு ஆர்வம் வருது. அப்போ ஒரு 1100 கன்றுகள் இங்கே ஊண்டி கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து கையில் நிறைய பணம் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஆசை இருக்கும், ஆனால் பனையை ஊண்டுவாங்க. ஆனால் அதை பராமரிப்பு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு 5 நாளைக்கு ஒரு தோணை செலும்ப தண்ணி விடணும். அதுவே பண்ணாமல் காய விட்டுறாங்க. ஆனால் இந்த குடும்பத்திலையும் சரி, தம்பி யுவராஜ் அவர்கள்ட்டையும் சரி, 1100 பனைகளை நாற்றுகளாக பனைகளாக நம்ம ஒப்படைச்சது ரொம்ப மனதிற்கு இதமாக இருக்குது. ஏன்னா இது நல்லபடியாக ஒரு தோப்பாக உருவாக்கி அவர் காட்டிடுவார். நம்மளுக்கும் நாளைக்கு பேர் சொல்லணும்ல. நாளைக்கு இங்கே ஒரு தோப்பு உருவாயிருக்கும் போது சாலையோரம் போகிற மக்கள் இதை பார்ப்பாங்க, பனை பொருட்கள் வாங்குவாங்க. யார்ப்பா அந்த பனை தோப்பை உருவாக்கி கொடுத்தானா, சிவகங்கையிலிருந்து ஒரு குழுவினர் வந்தாங்க, குகன்மூர்த்தி வந்தாருன்னு கூட பேர் சொல்லலாம். அப்போ வந்து இங்கே ஒரு பெரிய பனை தோப்பு உருவாயிருக்குன்னு சொல்றதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. தொடர்ச்சியாக மேலும் மேலும் நம்ம வந்து பனையை வந்து வெறும் நாற்றாக மட்டும் அல்லாமல் பையில போட்டும் வளர்த்து நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அடுத்த முறை வந்து ஊண்டும் பொழுது எனக்கு பையில உள்ள கன்றுகளே தாங்கண்ணா அப்படின்னு சொல்லி தம்பி கூட கேட்டிருக்காரு. இன்னும் நிறைய நிறைய இங்கே வந்து இன்னொரு 1000 பனை மரங்கள் ஊண்டிடுவார்னு தான் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக பனை பொருட்கள் சம்பந்தமான தேடுதலும் அவர்கிட்ட இருக்கு. எனக்கு இந்த பனை தோப்பு உருவாக்கி கொடுத்ததுல மிகப்பெரிய ஒரு ஆத்ம திருப்தி. அதோடு இன்னைக்கு அடுத்து கோயம்புத்தூர் பக்கம் சிறுவாணி அருகில் 120 ஏக்கரில் சுற்றி இயற்கை வேலியாக பனை அமைக்க கூப்பிட்டுருக்குறாங்க. அங்கே வந்து ஜிக்ஸாகாக போட போகிறோம். அதாவது வி வடிவத்தில், ஆங்கில எழுத்து வி வடிவத்தில் முழுக்க 120 ஏக்கர் சுற்றி 2 வருஷம் போடுறதுக்காக கூப்பிட்றாங்க. மனதுக்கு மிக நெருக்கமான ஒரு தோப்பை உருவாக்கி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதியோட அடுத்த இடத்துக்கு தொடர்றேன். நாச்சியார் பண்ணை, சிவகங்கை குகன்மூர்த்தி. நன்றி, வணக்கம்.